வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற பெயரை சொல்லக் கலங்குமாம். tamil கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் உள்ளன. அந்த ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்குவது திருச்செந்தூர். முருகனின் ஆறு படை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோயில் மட்டும் கடற்கரையில் அமைந்துள்ளது. ஆனால் ஆதிகாலத்திலிருந்து திருச்செந்தூர் சந்தனமலை மீது அமைந்து இருந்ததாக சொல்லப்படுகிறது. இன்றும் கோயிலின் வடபகுதியில் மணல்மேடு காணப்படுகிறது. சிலப்பதிகார குறிப்புகள் படி இக்கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாகச் சொல்லப்படுகிறது. இவ்விடம் முன்னர் திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்பட்டதாம். தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசிக்கும் thiruchendurmurugan கோவில் முதன் முதலில் யாரால் கட்டப்பட்டது? murugan சிலையின் ரகசியம் என்ன? உற்சவர் சிலையின் சிறப்பு என்ன? திருச்செந்தூரின் மெய் சிலிர்க்க வைக்கும் வரலாற்றை இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க முருக பக்தரா இருந்த கமெண்ட்ல ஓம் முருகான்னு பதிவிடுங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. முன்னொரு காலத்தில் அசுரர்கள் தேவர்களுக்கு எதிராக பல தொல்லைகளை செய்து வந்தார்கள். தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த முக்கிய அசுரர் சூரபத்மன் என்று அழைக்கப்பட்டார். அசுரர் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து வரம் பெற்றவன். எனவே தேவர்கள் சூரபத்மன் தமக்கு இழைத்த அநீதிகளை முறையிட்டு அவனை அழிக்க சிவபெருமானை வேண்டுகிறார்கள். சிவபெருமான் தேவர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார். தேவர்களுக்கு தொல்லைகள் கொடுத்து வந்த அசுரவம்ச சூரபத்மனை அழிக்க சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகளிலிருந்து முருகப்பெருமானை அவதரிக்க செய்தார். குழந்தையான முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தார்கள். பின்பு சிவபெருமான் தேவர்களின் வேண்டுதல்படி சூரபத்மனை அழிக்க முருகப்பெருமானுக்கு உத்தரவிட்டார். சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க murugan திருச்செந்தூருக்கு வருகிறார். அப்பொழுது தேவர்களின் குரு வியாழ பகவான் முருகப்பெருமானின் அருளாட்சி பெற தவத்தில் இருந்தார். முருகப்பெருமானும் அவருக்கு தரிசனம் தந்து அருள் அளித்துவிட்டு திருச்செந்தூரை படை வீடாக கொண்டு தனது படையுடன் தங்கி சூரபத்மனை அழிக்க வியூகம் வகுத்தார். அசுரர்களின் வரலாற்றை அவர் வியாழபவனிடமிருந்து அறிந்து கொண்டார். பின்னர் முருகப்பெருமான் தனது நவ வீரர்களில் ஒருவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூதுவனாக அனுப்பி தேவர்களுக்குக் கொடுக்கும் தொல்லையை நிறுத்த வேண்டும் என்ற தகவலை தெரிவித்தார். முருகப்பெருமானின் சமாதான கோரிக்கையை சூரபத்மன் ஏற்கவில்லை. கடைசியாக முருகப்பெருமான் சூரபத்மன் மீது போர் தொடுத்து சிவபெருமானிடம் வரம் பெற்ற மாமரமாக உருமாறிய சூரபத்மனை வதம் செய்யாமல் அவனது ஆணவத்தை அழித்து சேவற்கொடியாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுள் ஆட்கொண்டு வைத்துக் கொண்டார். அதனால் முருகப்பெருமான் சேவற்கொடியோன் என்றும் அழைக்கப்பட்டார். இந்நிகழ்விற்கு பிறகு வியாழ பகவான் முருகப்பெருமானை திருச்செந்தூரில் தங்கி அருள் புரியும்படி வேண்டுகோள் விடுத்தார். பின்னர் வியாழ பகவான் உத்தரவின்படி விஸ்வகர்மா இந்த திருக்கோவிலை கட்டினார். சூரபத்மனை அழித்ததில் முருகனின் வெற்றியின் காரணமாக முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்படுகிறார். பிற்காலத்தில் இந்த பெயர் செந்தில்நாதன் என்றும் இந்த இடம் ஜெயந்திபுரம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் காலப்போக்கில் மருவி திருச்செந்தூர் என்று அழைக்கப்படுகிறது. வியாழ பகவான் உத்தரவின்படி விஸ்வகர்மாவால் கட்டப்பட்ட இக்கோவில் பலரால் திருப்பணி செய்யப்பட்டது. பின் வந்த பாண்டியரும் சேரரும் அவரது ஆட்சியாளர்களும் bakthi கொண்டவர்களும் இத்திருக்கோயிலை மேம்படுத்தினர். மகராஜா மார்த்தாண்டவர்மா நான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு முதன் முதலாக ஒவ்வொரு நாள் காலையிலும் உதயமார்தாண்ட கட்டளையை வழங்கினார். மற்றவர்கள் அன்றைய ஒன்பது கால ஆராதனைகளை பின்பற்றி வழிபாடு செய்து உள்ளனர். காலப்போக்கில் கடல் மற்றும் அதன் உப்பு நிறைந்த காற்றின் விளைவாக அசல் கட்டுமானத்தில் முதலில் பயன்படுத்தப்பட்ட தாழ்வான மணல் கற்கள் சரியத் தொடங்கியது. அப்போது ஒரு உன்னத சாது மௌன சுவாமி கற்கள் சிதைந்த நிலையில் இருப்பதைக் கண்டார். அவர் உடனடியாக புனரமைப்பு மேற்கொண்டார். மேலும் மூவர் காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், தேசிக மூர்த்தி சுவாமிகள் அவரை பின்தொடர்ந்தனர். எழுபத்தி இரண்டு ஆண்டுகள் திருப்பணி தொடர்ந்து மூன்று பிரகாரங்களைக் கொண்ட வெள்ளை மணல் கல் கட்டமைப்பின் ஒவ்வொரு பகுதியும் அகற்றி அழியாத கருங்கற்களால் புதிதாக மீண்டும் கட்டப்பட்டது. திருப்பணியின் போது சாதுக்கள் வறுமையில் வாடிய போதிலும் கூட எல்லா நேரங்களிலும் நிலைத்து நிற்கும் முருகன் கோவிலை கட்டினர். மேலும் அனைத்து சன்னதிகளும் புதிதாக கட்டப்பட்டது. ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டில் thiruchendurmurugan கோயில் டச்சுக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. அச்சமயம் இக்கோயில் திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு கீழே இருக்கும் பகுதி என்பதால் டச்சுக்காரர்களை அங்கிருந்து அவர் வெளியேறச் சொன்னார். ஆனால் டச்சுக்காரர்கள் அங்கிருந்து வெளியேற மறுத்துவிட்டனர். இதனால் திருமலை நாயக்கருக்கும் டச்சுக்காரர்களுக்கும் பெரிய போர் நடைபெற்றது. இதனால் பயந்து போன டச்சுக்காரர்கள் thiruchendurmurugan கோயிலிலிருந்து வெளியேற முடிவு செய்கிறார்கள். அவர்கள் அங்கிருந்து போவதற்கு முன்பு இக்கோயிலில் உள்ள மூலவர் murugan சிலையையும் நடராஜர் சிலையையும் தங்களோடு கொண்டு சென்று விட்டனர். டச்சுக்காரர்கள் கப்பலில் சென்று கொண்டிருக்கும் போது பயங்கரமான மழையும் புயலும் ஏற்படுகிறது. இதனால் கப்பலே கவிழ்ந்துவிடும் நிலை ஏற்படுகிறது. கடவுள் சிலையை திருடிக் கொண்டு வந்ததால்தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று பயந்து போன டச்சுக்காரர்கள் murugan சிலையையும் நடராஜர் சிலையையும் கடலில் தூக்கிப் போட்டுவிட்டனர். சிலையை கடலில் போட்ட அடுத்த நிமிடம் மழையும் புயலும் நின்றுவிட்டது. பிறகு டச்சுக்காரர்கள் கப்பலில் தங்கள் நாடு நோக்கி சென்று விடுகின்றனர். சில வருடங்களுக்குப் பிறகு திருமலை நாயக்கருடைய பிரதிநிதியான வடமலையப்பன் பிள்ளையின் கனவில் தோன்றிய murugan தன்னுடைய சிலை கடலுக்குள் இருப்பதாகவும் அதற்கு மேல் ஒரு எலுமிச்சை பழம் மிதப்பதாகவும் அதற்கு மேல் வானத்தில் கருடன் வட்டமிடுவதாகவும் கூறினார். வடமலையப்பன் உள்ளூர் மக்களுடன் கடலுக்குச் செல்கிறார்.
அங்கே கடலில் எலுமிச்சைப் பழம் மிதப்பதையும் அதற்கு மேல் வானில் கருடன் வட்டமிடுவதையும் கண்டு அங்கேதான் முருகப்பெருமானின் சிலை இருப்பதாகக் கூறி அங்கே குதித்து தேடச் சொல்கிறார். கடலில் குதித்தவர்கள் murugan, நடராஜர் சிலைகளை கடலிலிருந்து மேலே கொண்டு வந்து படகில் ஏற்றிச் சென்றனர். பல வருடங்கள் முருகப்பெருமானின் சிலை கடலில் இருந்ததால் உப்புத்தன்மையால் சிலையில் அரிப்பு ஏற்பட்டு அதனால் உருவான சேதத்தை இன்றும் சிலையில் காணலாம். ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டில் நடராஜர் சிலையையும் முருகப்பெருமான் சிலையையும் கோயிலுக்குள் கொண்டு வந்து கருவறையில் சேர்த்து குடமுழுக்கு செய்யப்பட்டது. இக்கடற்கரை கோவிலுக்குச் செல்லும் பாதையின் தொடக்கத்தில் தூண்டுகை விநாயகர் கோவில் உள்ளது. murugan இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டிக் காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் தூண்டுகை விநாயகர் என பெயர் பெற்றார். சூரபத்மனை ஆட்கொண்ட முருகபெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார். இதனால் முருகப்பெருமானின் வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்றும் காண முடியும். சிவயோகி போல் தலையில் ஜடாமகுடம் தரித்து இருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறது. இந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகே முருகனுக்கு தீபாராதனை நடக்கிறது. திருச்செந்தூரில் மட்டும் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், ஆலவாய் பெருமான் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர். உற்சவர் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் உண்டு. இது தவிர murugan சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங் சன்னதியும் இருக்கிறது. இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம். சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே உள்ளன. ஒருவர் வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து திருப்பம் தரக்கூடிய தலமாக திருச்செந்தூர் விளங்குகிறது. குருத்தலமான திருச்செந்தூர் முருகனை வழிபடுவோருக்கு அந்த முருகப்பெருமானே குருவாக இருந்து அவர்களின் வாழ்வை வழிநடத்தி செல்கிறார். இப்படி திருச்செந்தூர் முருகனின் பெருமையை சொல்வதற்கு இந்த ஒரு வீடியோ போதாது. அந்த கந்தனின் கருணையால் நம்ம சேனல்ல அவரின் பெருமையை மேன்மேலும் பதிவிட அந்த ஆறுமுகனை வேண்டிக் கொள்கிறேன். vetrivelmuruganukkuarogara.